மயிலாடுதுறை மாவட்டம் செம்மனார் கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் பருத்தி அதிகபட்சமாக குவிந்தால் ரூபாய் ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்றுக்கு கொள்முதல் செய்யப்பட்டதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்தனர் மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஐந்தாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஒன்பது ஹெக்டேர் பரப்பளவில் பருத்தி சாகுபடி செய்யப்பட்டு விவசாயிகள் தற்போது பருத்தியை அறுவடை செய்து வருகின்றனர் விவசாயிகளின் நலன் கருதி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்தி ஏலம் தொடங்கியுள்ளது இந்த நிலையில் மயிலாடுதுறை அருகே செவனார் கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாகை விற்பனை குழு மூலம் தேசிய வேளாண் மின்னணு சந்தை திட்டத்தின் கீழ் ஈனா முறையில் பருத்தி மறைமுக ஏலம் நடைபெற்றது இந்த ஏலத்தில் பருத்தி குவிண்டால் ஒன்றுக்கு அதிகபட்ச விலையாக ரூபாய் ஏழாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்றுக்கும் குறைந்தபட்ச விலையாக ரூபாய் ஐந்தாயிரத்து இருநூற்றி ஐம்பதுக்கும் சராசரி விலையாக ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் கொள்முதல் செய்யப்பட்டது மொத்தமாக சுமார் இரண்டாயிரம் குவிண்டால் பருத்தி ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சத்திற்கு கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது இந்த ஏலத்தில் மேற்பட்ட விவசாயிகள் கொண்டு வந்த பருத்தியை தேனி கோவை கொங்கனாபுரம் பெரம்பலூர் விழுப்புரம் திருப்பூர் கும்பகோணம் மற்றும் ஆந்திரா குஜராத் மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் மற்றும் மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர் நான் வந்து பஞ்சு எடுத்து கமிட்டிக்கு வந்திருக்கேன் கிராமத்தில் இருக்கிற கடையில் வந்து அறுபத்தி ரெண்டு ரூபா எடுக்கிறாங்க இங்கே நான் எடுத்துகிட்டு வந்த பஞ்சியை வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா போட்டிருக்காங்க ஒரு கிலோவுக்கு பதினஞ்சு ரூபா எங்களுக்கு செலவாகுது நடைமுறை செலவு எங்களுக்கு வண்டி சத்தம் அது இது ரொம்ப டாக்டராக இருக்குது இது வந்து அரசாங்கத்தில் ஏதாவது பரிசீலனை பண்ணி பஞ்சுக்கு ஒரு நல்ல விலை கிடைச்சாதான் அடுத்த வருடம் பஞ்சு போட முடியும் இது வந்து அரசாங்கம் செய்யணும் இது எங்களுக்கு ஒன்றும் கட்டுப்படியான விலை இல்லை ஒரு கிலோவுக்கு எங்களுக்கு இருபது ரூபா கிட்டத்தட்ட செலவாகுது ஒரு கிலோ எடுக்கிறதுக்கு கிலோ எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு டீ செலவு அவங்களுக்கு சாயந்தரம் அவங்களுக்கு அமுதம் வாங்கி கொடுக்குறது இதெல்லாம் எங்களுக்கு இருபது ரூபா செலவாகுது இது அரசாங்கம் பார்த்து நல்லவ எங்களுக்கு கொடுக்கணும் நல்லடா கிராமம் நல்லட எங்க பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல அறுபது ரூபாய்க்கு போகுது பஞ்சு இங்க வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்காங்க இந்த பஞ்சோட தரம் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல இது உற்பத்தி செலவு ஏகப்பட்டதா இருக்கு இது எடுத்துகிட்டு வர செலவு மட்டுமே எங்களுக்கு இருபது ரூபா அது கிலோவுக்கு நாங்கள் என்ன செய்யறது இல்லை தற்கொலை பண்ணிக்கிறதா இது தீர்வுன்னு நினைக்கிறேன் கரெக்ட் ஹவுஸ்ல போய் நாங்கள் ஏதாவது இது பண்ணிட்டு கரெக்டாக தற்கொலை பண்ணுறது தான் எங்களுக்கு பெரியதாக இருக்கு மன உழச்சலா இருக்கு உண்மையிலே சொல்கிறேன் என்னோட சூழ்நிலை இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா ஆப்ரேஷன் எங்க மனைவிக்கு அந்த சூழ்நிலை நான் இந்த பரிச்சை விற்று தான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் நான் என்ன செய்யறது இந்த குடும்ப சூழ்நிலை எப்படி இருக்கு கொஞ்சம் விவசாயோட சூழ்நிலை எப்படி இருக்குது பரிச்சோட வேலை எப்படி இருக்கு வெளியில் அறுபது ரூபா வைக்கிறப்ப ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தி ரெண்டு ரூபா போட்டுருக்காங்க நாங்கள் என்ன செய்யற விவசாயிகள் என்ன செய்ய முடியும் கடன் அடைக்கிறதா நாங்கள் என்ன எப்படி போன காலம் தண்டது இதை வச்சுக்கிட்டு இதுக்கு ஒரு அரசு ஏதாவது ஒரு தீர்வு செய்யணும் அரசு எழுபத்தஞ்சு ரூபா தின்னே வச்சுருக்காங்க வேலை அந்த சிஎஸ்ஐ வந்து எடுக்க சொல்லணும் பிரைவேட் உள்ள விட்டு அவங்க இது பண்ணுறாங்களா எனக்கு உங்களுக்கு புரியல எங்களுக்கு